ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே.பாக்யராஜ் இயக்கிய பதிமூன்று தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் கே.பாக்யராஜ் மிக முக்கியமான இயக்குனர். பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர். இப்பொழுது அவர் இயக்கிய தோல்வி படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு கை ஓசை, ஆனால் எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் விடியும் வரை காத்திரு எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பொய் சாட்சி எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் சின்ன வீடு எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆறாரோ ஆறிராரோ எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அவசர போலீஸ் நூறு எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றில் பவுனு பவுனு தான் அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ராசுக்குட்டி எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி அறுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் ஞானப்பழம் ஐம்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் வேட்டிய மடிச்சுக்கட்டு ஐம்பது நாள் ஓடியது. இரண்டாயிரத்தி ஆறில் பாரிஜாதம் ஐம்பது நாள் ஓடியது. இரண்டாயிரத்தி பத்தில் சித்து ப்ளஸ் டூ நாற்பது நாள் ஓடியது. இந்த பதிமூன்று படங்களும் கே.பாக்யராஜ் இயக்கி நூறு நாட்கள் ஓடாத தோல்வி படங்களாகும். இதில் ஒரு கை ஓசை, விடியும் வரை காத்திரு, பொய் சாட்சி, சின்ன வீடு, ஆறாரோ ஆறிராரோ, பவுனு பவுனுதான், அவசர போலீஸ் நூறு, ராசுக்குட்டி ஆகிய எட்டு படங்களும் எழுபது நாட்கள் ஓடி நன்றாக ஓடிய படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பாக்யராஜ் இயக்கிய ஆரம்பகால படங்கள் பெரும்பாலும் நன்றாகவே நல்ல வசூலுடன் ஓடியிருக்கின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.